டேய் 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 அட விட்றா டேய், அவன் விடத்தான் பார்க்குறேன்.
முருகா, உண்மைக்குமே சும்மா சொல்லக்கூடாது, சூப்பர் டான்ஸ்கார பிள்ளை.
இந்த பிள்ளை விடு விடுதுன்னு உன்னைய. ஆ சரி, என்ன
இந்த நாலு நாளாக என்ன யோகம் பண்ணி தெரில, வர்றது பூரா கொஞ்சம் வயசு அது நம்ம இழுவைக்கு தான் வருது.
என்ன? சரி பத்தியா?
ஆனால் இன்னைக்கு இந்த மாட்டை எப்படியாவது கரெக்ட் பண்ணிடணும்.
ஆ சூப்பரியா.
ஜாரு, இந்த மாட்டை சரி பண்ணின்னு வச்சுக்க, முப்போகம் ஆறு மாடு ஏற்கனவே இளஞ்சனையாக இருக்கும் போல்.
ஆ சரி. ம்
கூட்டு போய் ஜெயிச்சா கண்டு ஓட விட்டு, ஹலோ உள்ள ரொம்ப அழகாக இருக்கா, முத்துப்படத்தில் வர்ற மீனா மாதிரியே இருக்கா. தில்லானா தில்லானா நான் தித்துக்கிட்டேனா. ஆகா, நளினமே ஒரு அழகா இருக்கே முருகா.
ம்
இந்த மாதிரிலாம் பார்த்ததில்லப்பா, இன்னைக்கு தாயா பார்க்குறேன்.
பாத்தியா? அது என்னைக்கு உனக்கு வாச்சிருக்கேன் அந்த பிள்ளை
நல்லா தூக்கம், இங்கே தூக்கம் வேணாம், எல்லா வயலும் பார்ப்பியா?
விடிய வர இருக்கு, என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் நீ.
ஆ அப்படியா?
ஆமாம் வர்ணிப்பியா?
இவளை எப்படி வர்ணிக்கிறேன் தெரியுமா? ஆமாம், எப்படி வர்ணிக்கிறேன்னா,
ஆ அருணி
கூட மேலே கூட வச்சு கூடலூர் போகிற புள்ளே, என்னை கூட்டிக்கிட்டு போடி கொஞ்சம் நானு கொஞ்சம் வாரேன் புள்ளே. ஒத்தையில மொறியடி வெகு தூரமா, ஒத்துக்கிட்டு நானு வார நெடுங்காலமா, நீ வாரேன்னு சொன்னாலும் வாரேன்னு தன்னாலம்மா. சொல்லிட்டாலே இவ காதலே, கொஞ்சம் தூக்கும் போதே வீச்சந்தாங்களே.
டேய் வீச்சந்தாங்களையா?
ஏன்னா கோடி அருவி கொட்டுதே அடிங்கொம்மாலே.
டேய் என்னடா ஏய் கொம்மாளையா?
அம்மாலே வேற மாதிரி பாடுங்க.
ஆஹா ஆ
சரி பரவாயில்ல, சைஸா பேச்சுல தொடங்கி முருகா, உங்க உங்க ஒத்துழைப்பு இல்லாமல் நான் ஒன்றும் செய்ய முடியாது.
சரி, நைவா ஆரம்பிச்சுவீங்க.
நீங்கள் தான் இன்னைக்கு மாமா நமக்கு.
அது வெற்றி வேலு தான் நான் வச்சிருக்கல துணைக்கு. அதுக்கு நம்ம வெற்றி வேலு வந்துட்டாலும் அது யாரும் தேவையில்லை, அவர் தான் அவர் தான்.
ஆமாம்மா. ஹாய்.
அப்படின்னா நம்ம சுதார மாமா இருக்காரு. அடே டேய்,
அடி கண்டாரோலி முண்டை மைக்கு அங்கே இருக்கு, இங்கே கூட அது வாய் வைக்க வர்ற.
அவனே பாப்பா புண்ணுக்கு மருந்து கொடுத்துட்றேன்.
நானே உருமா கட்டிட்டு தெரியல, நீ எதில் கொண்டாந்து வாய் வைக்க வர? ஏய் முருகா, என்ன ஒரு மாதிரி அப்படி சிரிக்கிறா?
ஹலோ
பா
பேவா, என்னடா அது விடிய விடிய வரட்டி செனக்கழுதி எவ்வளோடா போச்சு. பரவாயில்ல, மாடு சென்னையாக இருந்தால் நம்ம வாங்காமல் விட போகிறோம். புதுசாக வீடு கட்டி குடி போகிறதுக்கு பழைய வீட்டில் அழகாக குடி போயிட்டு போயிடலாம். ஹலோ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பெப்படி பெக்க வைக்கலாம் பாரு.
பா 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 பிக்கா பிக்கா.
ஆ பிக்கான் பிக்கான்ல பிரிக்கான் பிரிக்கான்
ஆ நான் புர்கா புர்கா
பத்தியா?
புருக்கா புருக்கா எடுத்து வாயில் வச்சுக்க நல்லா இருக்கும்.
பா தூச்சலாது மூடக்கத்து மூலத்து ஊரலக்கத்து மன அக்களத்து துக்கத்தல சிக்கனமா
இது என்னடா நல்லா தானே இருந்துச்சு நீ வர்றதுக்கு முன்னாடி.
இல்லை, இது என்னடா மொழி? உச்சலக்க பச்சல உச்சலா ஜஜ்ஜலக்க தொக்கலம் நொக்கலாவா? ஏய் ஆ அவளே தான் இவ, வேற யாருமே இல்லை.
குளமும் சரி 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 சரி
சிக்கு சிக்கா. ஏய் மரியாதை கெட்டு போகும்.
அப்படியா?
அம்மா ரெண்டு பேரும் ஜஜ்ஜலக்கா பச்சலா ஜுஜுலா ஜுஜி சர்வீஸ் ரோட்டில் உட்காந்துக்கிட்டு ஜுஜுலா ஜுஜுலா ஜுஜுலா
ஆ ஆ பக்கலக்க முக்கத்தல புத்தலா புருட்டா புருட்டா புருட்டா
அக்கா
அந்த பரமத்தி பக்கம்
குவா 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 கூ.
பொடி நோத்தால போட்டு நொப்பேன் வெளியடிக்க பேசுறா வேறு பேச. அது புத்தானா?
ஏய், நான் இடிச்சேன்னு வையே.
பண்ணி கண்டிப்பாக பண்ணி போன் அடிச்சிருங்க முன்ன கூட சொல்லி.
ஏய் பேச தெரியுமா உனக்கு?
என்ன ஏய், எனக்கு பேச தெரியா?
குடுத்தனா குள்ள குடிக்க அண்ணக்காட்டி எடுத்துருவேன்.
நான் கொடுத்தேன் வர நீ அண்ணக்காடி எடுப்ப.
போட்டே உன் பொசிஷன் இல்லாமல் போயிடும்.
ஏ நான் போட்ட உனக்கு பின்னாடி ஒண்ணு இல்லாம போயிரும்.
இங்கே அடிக்கிற அடி அங்கே அடிப்படி விட்டு போவேன்.
நான் இடிக்கிறேனே உன் மூணு கொட்டை வெளியே வந்துரும்.
ஏய் நிறுத்துமா.
ஏய் ஏ நீ நிறுத்தியா?
ஒரு பொம்பளை எப்படி இருக்கணும் அப்படி பழகிக்க.
ஒரு ஆம்பளை எப்படி பேசணுமா அப்படி பேச பிள்ளைக்கோ.
ஆம்பளை பற்றி பேசக்கூடிய தகுதி உனக்கு கிடையாது.
பொம்பளை பத்தி பேசக்கூடிய உனக்கு இல்ல.
ஆம்பளை நினைச்சா எதையும் சாதிப்போம்.
ஏ பொம்பளை நினைச்சா நான் எதையும் சாதிப்பையா?
ஒற்றுமையின் சிறந்தது ஆம்பளை.
ஒற்றுமை சேர்ந்த பெண்கள்.
அதான் கிடையாது.
ஏயா
ஆம்பளைக்கு ஆம்பளை சொன்னால் ஆம்பளைக்கு ஆம்பளை செய்வேன், பொம்பளை செய்யவே மாட்டாங்க.
ஆ செய்வோம் பாப்போமா?
பாப்பம்மா, ஆண்களும் ஜோரா கைதட்டி விசில போடுங்க மங்களிலா போடுவாப்பா.
ஏய்
ஆ
இது எங்க ஆண்களுடைய ஒற்றுமை.
சரி.
சரி
அதே மாதிரி உங்க பொம்பளைய கைதட்டி விசில் அடிக்க சொல்லுவாப்பா.
ஏ அப்படிலாம் பண்ண மாட்டோம்.
சொல்லியா?
ஆ
நாங்க பொங்க வச்சா என்ன போடுவோம்?
குசுவை போடுவீங்களா, புலவை போடுவீங்களா?
ஏய் ஆ எங்க பெண்கள் வர்க்கம் எங்க மானத்தை காப்பாது.
போட சொல்லு பார்ப்போம்.
பெண்களே கோடுமா ஒரு குலவைய பொங்க வச்சா குலவை போடும்ல, இந்த ஆளுக்கு காதுக்கு எட்ட மாதிரி போடுங்க.
இது மாற்றமா ஒரே மைக் தான்.
கேட்கல கேட்கல சத்தமா அந்த போட்டாங்க பாத்தீங்களா?
ஆ போட்டாங்கய்யா.
அதுல விட்டு கொடுக்க மாட்டாங்க எங்க பெண்கள் வர்க்கம்.
சரி, நாங்கள் அதை ஒத்துக்கிற முடியாது இருந்தாலும் ஒத்துக்கிறோம்.
என்னத்த ஆ
ஒரு சத்தம் கேட்குது. இப்போ நான் வெளிப்படையாக பிள்ளைகளை வெளியில் காமிக்க சொல்கிறேன்.
என்னத்த ஆ
திறமையத்தேன். எங்கள் ஆண்களை ரெண்டு கையை தூக்குங்க களிலா, தூக்குடா பாப்பான், தூக்குடா பாப்பான். அதே மாதிரி உங்கள் பொம்பளைய ரெண்டு காலை தூக்க சொல்லுமா.
ஏய் என்ன காலத்துக்கு சொல்ற? ஏய், மரியாதை கெட்டு போயிரும்.
ஏன் ஏன் அப்படி இல்லம்மா, ஆம்பளை காலை தூக்குறத காட்டிலும் ஒரு பெண் காலை தூக்குனாதே குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆ அது எப்படி?
வயசுக்கு வந்துடுறீங்க, உங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க?
ஆ என்ன சொல்லுவாங்க?
நான் பெத்த மகளே, இது வரைக்கும் சின்ன பிள்ளையா இருந்தேன், இப்போ பெரிய மனுஷி ஆயிட்டேன், அதனால நம்ம குடும்பமான உன் கையில் தான் இருக்குது.
ஆமா ஆமா, பெருசாயிட்டு அதனால என் கையில தான் இருக்கு.
இதை நினச்சி வலது காலை தூக்கி வான்றாங்க.
ஆமா, நான் தான் வைப்பேன்.
காலை தூக்குறது யார்? மறு வீட்டுக்கு போயிடுறீங்க, உங்கள் மாமி என்ன சொல்லுவாங்க?
ஆமா, என்ன சொல்லுவாங்க?
மருமகளே, என் குலந்தொலைக்கு வந்த குணமகளே, இந்த என் இதை புடி,
ஆஹா, எதை?
டேய்
குத்து விளக்க புடி
ஆ
ஆ
அப்படின்னு சொல்லி வலது காலை தூக்கி வர சொல்கிறாங்க.
நான் தான் வைப்பேன்.
அப்போ காலை தூக்குறது யாரு?
நான் தான்.
அப்புறம் என்ன மைசூர் கோப்படுற?
ஆ ஏ ஒழுங்கா கேளு.
ஒழுங்கா பேசிக்க. ஏய், பெண்கள்லாம் எப்படி இருக்குன்னு தெரியுமா?
ஏ ஆண்கள் எப்படி இருக்கும் தெரியுமா?
நீ சொல்லி அவங்க விசில் அடிக்காமல் இருக்கா பத்தியலா?
ஆ ஆமா.
அதே நம்ம வீர தமிழச்சி தமிழ் பெண்கள்.
ஓ
அவங்க மூத்திரத்தை வாங்கி குடி, உனக்கு அப்பயாவது அறிவு வருதான்னு பார்ப்போம்.
ஏ ஏ நிப்பாட்டியா?
ஏய்
அவங்க மூத்திரம் என்ன? இந்த என் குழந்தைங்க மூத்திரத்தை வாங்கி நீ குடி. நாலு மடக்கு இல்லை அஞ்சு மடக்கு குடி, அப்பயா உனக்கு அறிவு வந்தான்னு பார்ப்போம்.
இரு, ஒரு பொம்பளை மூத்திரத்தை குடிக்க சொல்லி குடிக்கிறேன், ஆம்பளை மூத்திரத்தை மட்டும் குடிக்க சொல்லாது.
ஆ ஏயா
அவன் ஆளுக்கு ஒரு சரக்கு போட்டு உட்காந்துருப்பான்.
ஏ அதில் தான் என் பல போதம் இருக்கு.
சீ, தலைவலிக்குமா?
ஆ ஆ ஆ ஏன்?
ஏன் இப்போ மூத்திரமா கோவிக்கிறேன்? மாரியாத்தா கோவில் இருக்கு, மாரியாத்தா கோயிலில் கோபுரம் வச்சு கட்டியிருக்காங்க.
ஆமா ஆமா, வச்சாலோ ஆ
தங்க கலசமே வச்சாலும் இந்த வந்திருக்காரு புண்ணியவன் ஐயரு, அவர் அதுக்கு புண்ணியானம் பண்ணையில் என்ன தெளிப்பாரு?
என்ன தெளிப்பாரு?
This is கோமியம். அந்த கோமியத்துக்கு எப்படி உருவேற்றுவாரு?
எப்படி?
வாம் சுக்லாம் பரதனம் விஷ்ணு சத்துபுரம் சாந்தகே இச்சா சதி ஓம் கிரியா சதி ஓம் ஞான சதி ஓம் ஓம் கங்காயன தீத்தாயம் நமக, ஓம் சரஸ்வாய தீத்தாயம் நமக, ஓம் யமுனாய தீத்தாயம் நமக, அப்படி கொண்டு அதை தெளிப்பார்.
ம் சரி,
நான் இப்போ அந்த விஷயத்துக்கு வரல. நீங்கள் தான் கமுத கொடியில் இருக்கக்கூடிய பசுவ மாடு.
பசு மாடு நான் என்னை பார்த்தா அப்படி தெரியுது, மாடு மாடு தெரியுதா?
ஆ ஆ ஆ ஆ நான் யார் தெரியுமா?
ஆ நீ யாரு?
நான் இந்த இந்த ஊருக்கு கருப்பனுக்கு நேர்ந்து விட்ட கோயில் காலை.
ஆ கோ கோயில் கலையா?
முரட்டு காலை,
ஆ
சரி சரி.
முரட்டு கோயில் காலை.
நீங்கள் பசுவ மாடு அமாவாசை நேரத்தில் செனக்காக கத்துறீங்க, அதாவது காதல் இயக்கத்தில்.
ஆ நேரத்தில் ஏ
ஆ
ஆ எப்படி?
எப்படி? அம்மா.
அப்படி எவ்வளோ?
ஆஹா, என்ன அர்த்தம்?
இதுக்கு என்ன அர்த்தம்? எங்க இருக்கியே?
இங்க இருக்கிறே.
உடனே இந்த கோயில் காலை என்ன சொல்லுது?
ஆ ஆ ஆ
ம்
இப்பத்தான் நாலு வழிச்சாலைகிட்ட மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கேன் சொன்னோன்னே திருப்பி பசுவ மாடு கத்துது.
ஆ என்ன சொல்லுது?
ஆமா.
ஓ, என்ன அர்த்தம்?
இதுக்கு என்ன அர்த்தம்? சீக்கிரமா ஓடியாடா, ஆ
எதுக்கு?
மைத்த புடுங்க, காதல் பண்ணேன்.
ஆ என்ன எப்படி?
உடனே இந்த கோயில் காலை அங்கிருந்து
ஓ ஆ எப்படி?
நாலு ஆள் வாசல் ஓடியான்னு சொல்லுது. சொன்னோன்னே திருப்பி பசுவ மாடு
ம் என்னவா?
அனத்தல் பண்ணுது. வந்துட்டீங்களா?
ஆ ஆ என்னது?
உடனே கோயில் மாடு சிக்னலில் குடுடி அப்படின்னுது.
அப்படியா?
சிக்னல் எப்படி பசு மாடு கொடுக்கும்?
எப்படி?
ஆமா.
என்னையா சுன்னு?
இப்போ தேன் பசுவ மாடு ஒன்றுக்கு இருக்குது. இதை காளை மாடு சும்மா இருக்குமா?
ஆ ஆஹா என்ன இது மோந்து பாக்குது?
இப்போ தேமா சிரிக்குது, என்ன காரணம்?
ஆ என்ன காரணம்?
இப்போ பாரு, செனையாகி போயிடுவேன்.
ஏ போய வினைக்கு வந்தானே.
ஏய் நிறுத்தலா.
ஏய் நீ நிப்பாட்டு.
ஆ அம்மாளும் சொல்கிறாப்புல போயாங்கிட்டுன்னு.
என்னவா எங்கிட்டு போக?
ஆ அந்த அவர் தான் தலைவர்.
அவரா உள்ள போகவா?
ஆ காரணம் என்ன? அப்படி இல்லை விஷயம்.
ஆ விஷயத்த சொல்ல.
ஆ அதனுடைய விஷயம் என்னன்றது தெரியும்.
ஆ தெரியும்.
தான் அறத்தில் இருக்கு, முழுசில் வந்தால் தான் தெரியும்.
ஆ அப்படியா?
இந்த இடத்துல என்ன பண்ணுற?
பழைய வியாபாரம் பண்ற?
என்னது பழைய வியாபாரம்?
பழைய வியாபாரம். ஆமா.
ஆம்பளைக்கு பொம்பளை போட்டி ஆடிடுவியா?
ஆடிவிடையா?
அப்படியா?
அப்படிதான்.
மோதி பாப்போமா?
மோதி பாப்போமா?
ஏ
ஏ நீயா நானான்னு பாப்பேன் அந்த இடத்துல.
இதோரு சரியா நமக்கு காம நேரம் டயம்.
சரி,
இந்த காம நேரத்தில்
நான் உன்னை போடுறேன்னா நீ என்ன போடுறியா? ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன போடுறேன்னு பாப்பையா?
ஆமாம், இந்த இடத்துல என்ன பண்ற?
ஆமா. நீங்க என்ன, நான் பல வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். பழங்கள் பழங்கள்.
என்னம்மா என்ன பழம்?
சப்பாட்டா?
சாச்சா
ஏ சப்பாட்டையா?
சாச்சா,
சி சப்போட்டையா?
பல்லு விஷம் பொல்லாதது வேணாம்.
அட மூஞ்சி முகரையும் பாரு.
ஆ
சப்போட்டான்னு ஒரு பழம் வியாபாரம்.
இப்படி ஒரு
ரொம்ப ஆசைதான் உனக்கு. நீங்க சப்பிட்டாலும் புழுபுழுன்னு தான் இருக்கும்.
ஏழு ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டதுன்னு நல்லா
ஏன் இப்ப தொங்கி போச்சா?
இப்போ முடிஞ்சு வச்சு பசி கடல் உள்வாங்கிருச்சுமா.
ஆ சாரி, எழுப்பி விட்டுற வேண்டியதா?
சொல்லுங்க பாப்போம் உங்க பழத்தை பற்றி. என்ன பழம்?
ஆ என்ன பழம்? மாம்பழம்.
ம் சொல்லுங்க.
மாம்பழத்தை எடுத்து கூடவா? வாத்தியாரே, என் மாம்பழத்தை அவன் திங்க ஆசைப்படுறான்.
சொல்லுமா.
புடிங்க வாத்தியாரே. மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம் நான் தானையா, அழகா பறிப்பேன் உன்னை அப்படியே நான் தான் பறிக்க போறேன். கொசர இருக்கு உன்னை அப்படியே நான் தான் பறிக்க போறேன். அணிலாக தாவுவே அங்கத்தான் தாவுவே, அன்பாக ஒன்ன பறிக்க போறேன். மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம் நான் தானையா.
சேலத்து மாம்பழம் நீதானடி.
ஆ என்
அவ்வளோதான் உங்க மாம்பழம்.
ஓ வியாபாரம்.
மாம்பழம் அவ்வளோதான்.
ஆ
காஸ்ட்லியான பழம், கைப்படாத பழம். அப்படி சுவச்சேன்னு வையே, அப்படி தேனா இனிக்கும்.
நீங்கள் பொய் சொல்லாதீங்க.
ஏ நிஜமாதாயா?
ஏங்க
வேணுமா அந்த ஆர்மி பிடிக்கார கேட்டுப்பாரு.
மாம்பழம் பிறக்கையில் கைப்பட்டிருக்கும், புடுங்கையில் கைப்பட்டிருக்கும்.
ஆ ஆ என்ன சொல்ல வர?
நீங்கள் சும்மா இருங்க. அதனால என்ன சொல்ல வரேன், அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரொட்டோர விட்டு கோரி,
இவ ரோசா புறவுக்காரி,
இவ ரோசாப்பு ரவுக்காரி,
கருவாச்சி போல் இருப்பான்,
இவ கருவாச்சி போல் இருப்பான்,
இவ கருத்த பொச்சு வச்சிருப்பா.
இவ வட்ட புட்டு வச்சிருப்பான்.
அடி சின்னஞ்சீர சிட்டை எந்தன் சீனா கல் கண்டே சீனா கல் கண்டே தில் தில் தாரா போல யாடும் வாடி பொன் வண்டே நீ வாடி பொன் வண்டே.
ஆடி சின்னஞ்சிறு
கொஞ்சி கொஞ்சி பேச வந்த கோமாளி ராஜா நான் கோமாளி.
கோமாளி ராஜா, சின்னஞ்சிறு போடு. ஆடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி,
போனாலும் போவோம் புதுக்கோட்டை போயில்ல தாண்டி.
ஆடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போடாலும் போடி புதுக்கோட்டை பொய்யில தாண்டி. அந்த கடலை கொள்ளே ஓரத்திலே காடப்பூரா நின்று நிக்க வச்ச பார்வை தீராதோடி மச்சா நெஞ்சு மாறாதோடி. அடி திருவாரூர் தேரே பக்கம் வாடி திருவிழா உனக்கு.
மரியாதை இல்ல. என்னைக்காவது ஒரு நாள் கடிச்சு எடுக்க போற, அப்பதான் தலையை நிப்பாட்டுவேன்.
அப்படியாவது ஒரு நாளைக்கு வாய் விடுவின்னு அடி உங்க மேக கூந்தலுக்கு,
அடி ஓ கருமேக கூந்தலுக்கு,
கால் கொலுசு சத்தத்துக்கு,
கால் கொலுசு சத்தத்துக்கு,
அடி வடிவான வடிவழகி
அடி வடிவான வடிவழகி.
நீ வாய் போடுற சுத்தத்துக்கு,
ஏய் வாய் வர்றது
ஓவா குயில் போல் சத்தத்துக்கு,
ஓ வாங்கோயில சத்தத்துக்கு,
சொக்கநாதா சொக்கநாதா இப்ப இந்த போடு போடுறாள்.
அடி சொக்கநாதா சொக்கநாதா.
ஒன்னாங்காலம் ரெண்டாங்காலம் மூணாங்காலம் தெரியல என்ன.
ஆ ஆ
அதனால இன்னொரு மாதிரி உங்களை ஒரு மாதிரி சொல்றேன்.
எப்படி எப்படி?
எப்படி சொல்ற தெரியுமா? அடி அழகான சின்ன புள்ள,
ஓஹோ,
அடி அழகான சின்ன பிள்ளை,
இவ எனக்கு கள்ளி புள்ள,
இவ எனக்கேத்த கன்னி பிள்ளை.
அடி வட்ட வட்ட போட்டு வச்சு
அடி வட்ட வட்ட பொட்டு வச்சு
இப்ப வடிவழகி வர்றவாறு.
ஓடோடி
சண்டைக்கு வந்த கிளி சால சொல்லி பேச தடி,
சந்தைக்கு வந்த கிளி சட சொல்லி பேசுதடி.
பக்கமா பக்கமா பக்கம் வர வெக்கம்மா, குத்தாலத்து மானே நான் பூவாடிடும் தேனே.
ஏ உத்தாளத்து மாடை கொண்டு பூவாயிடும் தேரு.
ஏறி ஏறி அடிக்கிற என்னதான் பிரச்சனை? ஏறி அடிச்சு அங்க ஒண்ணுமே இல்லையே.
அம்மா ஏழு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் கிளம்பி இருக்கு.
நின்று இருக்கு.
ஆமா ஆமா.
என்ன பார்த்தோன்னே
காணாத காட்சியெல்லாம் தங்கமே நானு கண்டேன்.
காணாத காட்சியெல்லாம் கண்டேனே உன்னழகில். ஓடோடி என்னையாரா ஒத்தரு வைந்தாரே ஒரு உன்னை புத்தட்டும் தாரே ஒத்துக்கிட்டு வாடி ஓட பக்கம்
ஏமா அடியே குத்த வச்சு அடி இருக்கும் புள்ள காணாமலே நானு எங்க ரெண்டு
அடி குத்த வச்சு இருக்கும் உள்ளே
துணி உழுகல் எடுக்கப்படாதா?
பார்க்கலையே, ரொம்ப நீளமா இருக்கே.
கவ கவனிக்கலையா?
ஆ
ஓஹோ. ஒத்தனொடி பார்வையிலே என் மனசை கெடுத்தவளே என்ன ஆசை ஆசை கண்ணாட்டி.
ஒத்தோ நடி பார்வையிலே. டேய்
அந்த பொசிஷன் மட்டும் எனக்கு ஆகாது.
ஏன் எனக்கு ஆகுமே,
அப்பயும் சரி இப்ப எனக்கு பிடிக்காது.
எனக்கு பிடிக்கும்.
பரம சைனா எங்க ஊரு பார்த்து வந்த சிங்கப்பூர்.
டேய்
நாலு ஓடு தனித்தனியாக போட்டுருவான்.
நாலு போடு.
ஆமா, அப்பதான் எனக்கு பிடிக்கும்.
சரி, உனக்கு பிடிக்கும்.
ஆமா, தனித்தனியாக போட்டுருவோமா?
தனியா போட்டா நல்லா இருக்குமா?
தனித்தனியாக போட்டால் தாமா அதில் ஒரு சுகமே. ஆமா. அடி கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையே.
அடி கொஞ்சம் வயசு குமரி புள்ளே கொஞ்சம் கூட வெக்கமில்லே.
சின்ன சின்ன சிசவில்ல, சின்ன சின்ன சிசவில்ல, ஆ நான் ஜிகுடா போட்டு நான் ஜிகுடா போட்டு வாங்கி வந்தேன், அது வைக்கலையோ.
இந்த இவ்வளோ இருக்குமா?
அது வைக்கலையோ மாமன் நெத்தி இல்ல. அட சின்ன சின்ன சிசாவில சிக்கனா போட்டு வாங்கி வந்தேன்.
அத்த மக ஒண்ணு நினைச்சு அமனமாக படுத்து
ஏய் அமனமா படுத்திருந்தியா?
தப்பா படிக்கணும்.
தப்பா படாதயா.
குயில் கத்தும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையிலே
ஆமா,
நான் ஒத்த காலை எங்க தூக்குறேன்னு பாருங்க.
எங்க தூக்க பார்க்கலாம்.
தூக்கவா? தொட்டுக்கட்டை வர்றத்தில தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன் சிஞ்சா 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 சிஞ் அதை வாரி விட்டாக்க நட கட்டாக்க வருஷ இன்னால வாங்க போறேன்.
அடி ஏ ஏ ஏ ஏ பச்சரிசி அடி பல்லுக்காரே அண்ணாமலை நானு எங்க ரெண்டு
ஏ பச்சை அரிசி பள்ளிக்காரி,
அடி நித்தம் நித்தம் ஓ சொல்ல கேட்டு காணாமலே நானு எங்க ரெண்டு
ஏ பச்சை அரிசி பள்ளிக்காரி.
சமைச்சு வச்சிருக்கேன், கறிக்கு வச்சிருக்கேன், வறுத்த கோழி
ஏய் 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 என்னம்மா சொல்ற? சரி என்னடா?
சவஞ்சு வச்சிருக்கியா?
ஏ சமைச்சு வச்சிருக்கேன். என்ன சமைச்சு வச்சிருக்கேன்? பாட்டை முழுசா கேளியா வாத்தியாரே?
ஆ சரி சரி, எது பாட்டு?
சரியில்லை. சமைச்சு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், கொரத்த கோழி மிளகு போட்டு வறுத்து வச்சிருக்கேன். கோழி ருசியா இருந்தா கோழிய தின்னு, குமரி ருசியா இருந்தா குமரிய தின்னு. சிச்சா பட்டு நான் தேனி சிட்டு ஆட வந்தே தேட வந்தே அல்வா கட்டு.
என்ன வித்த காட்டுதுக்குள்ள பல்ட்டி அடிக்குது.
ஆ, உனக்கு தெரியாத பல்ட்டியா?
இப்போ நானும் அடிக்கணுமா? அதானே எனக்கு தெரியாத பல்ட்டியா.
அதானே.
சரி, இப்போ நானும் அடிக்கவா?
ஆ, அடி பல்ட்டிய.
அடிச்சிருவோமா?
ஆமாம், பல்ட்டியை போய் அடிச்சிடாத.
ம். ஏய், அவன் அடித்தா பாவம், வயசான இடத்துல செத்து போவேன்.
சரி சரி சரி. ஆமாம்,
ஆள் பக்கத்தை இளவட்ட பையன் மாதிரி, ஆனால் வயசான பையன்.
சரி. ஆ,
ஆமாம், அதனால் என்ன சொல்ல வரேன்? ம், என் கூட ஆடு புள்ள எனக்கு ஏற்ற ஜோடி புள்ள,
என் கூட ஆடு புள்ளே எனக்கு ஏத்த ஜோடி புள்ளு.
என் கூட ஆடு புள்ள எனக்கு ஏற்ற ஜோடி புள்ள, என் கூட ஆடு புள்ள.
என் கூட ஆடு புள்ள எனக்கு ஏத்த ஜோடி புள்ளு. சிரிக்காங்க தம்பி.
போட்டிருக்க, ஆனாலும் இப்படி தட்டுவ இப்படி தட்டுவ. நான் பாவடையில போட்டிருக்கேன், அப்படி அப்படி தூக்கி கம்மனமா காட்டுவா.
அப்புறம் பாவாடை மேலே போயிடும்.
அப்போ நான் ஒன்று செய்ய, பாவாடையை கவுத்து போட்டு.
என்ன செய்ய? ஆ ஆ அடுத்து இரு,
நீ நீ வேணா பிடிச்சிக்கிறியா?
அப்போ என்ன
பேண்ட் போட்டுட்டு நான் வர்றேன். வந்து ஒரு சொட்டையை கழட்டுறேன் அடுத்ததுல. இருறா, இந்த பாரு, நான் பாவாடையை போட்டிருக்கனால எனக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு.
போ
அடுத்ததுல உங்க கூட நான் போட்டி இர்றானே.
இருறாவா? என்னடி புருஷனுக்கு மரியாதை குறைக்கிற?
இரு சார், அதான் இர்றா.
ஆ ஆடு அடுத்த
ஆ சரி வாத்தியாரே, அவர் நடக்கிறாரு, நீங்க பிடிங்க வாத்தியாரே.
ஆ ஆமா.
சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, வளைஞ்சி குளிஞ்சி இந்த வயசு பொண்ணு அடி.
சிங்கினா சிங்கியடி சிரிச்சா நெத்தியடி.
டேய்,
இதை பக்கத்து ஊருக்காரவங்க ஐம்பதாயிரம் ஆளு மண்டை ஆடுறி.
நீ ஏன் அந்த பிள்ளையோட போய் படுக்கிற? ஆ
ஆனா முருகா எவ்வளோ மசரு கருப்பு கருப்பா இருக்கு.
ஆ டேய், ஏ அது உள்ள போட்டுக்க அந்த பிள்ளை.
வாங்க, நல்லா ஆடுறிய, நல்லா பாடுறிய, இருக்கிற திறமை எல்லாத்தையும் இங்கேயே காமிச்சிட்டு போயிட்டா
சரி. ஓஹோ,
ஆமாம்.
பக்கத்தூரில் போட்டால் என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
இந்த முடிய ரெண்டு தான் அன்னைக்கு அது பூரா ஆடிடுச்சே, நீ என்னத்தை இதில் பார்த்தோன்ற மாதிரி ஆயிரும்.
ஆ, அங்க வேற மாதிரி பண்ணுவோம்.
அடுத்த பக்கத்தில் வரையில் அங்கே வேறு மாதிரி பண்ணுவோம்.
ஆ, வேற மாதிரி.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ரெண்டு பிள்ளை இருக்கு.
போமா, உன் வாழ்க்கை ஒரு மனுஷன் வேணாம், போமா.
இல்லையா? புள்ளைங்க ஒண்ணு ஏன் கோப்படுற?
நான் என்னமோ நினச்சி.